3 மாதங்களுக்கு தமிழ்நாடு தாங்க டார்கெட்டு. எந்த மாற்றமுமே கிடையாது. வச்சு செய்ய போகுது கனமழை. எந்தெந்த மாவட்டங்களில் ரொம்ப தீவிரமான மழை பொழிவுகள் இருக்கும், எந்தெந்த மாவட்டத்தில் மழை சற்று குறைவாக இருக்க போகுது, பருவமழை ரொம்ப சீக்கிரமாக நெருங்கியாச்சு, தென்மேற்கு பருவமழை ஓய்வு கொடுக்க போகுது, பல விஷயங்களை நம்ம வானிலை அறிக்கையில் நம்ம கேட்க போகிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இந்த நிறைய பேர் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே அதிகமாக பார்த்துட்டு இருக்கீங்க. யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணலனா மட்டும் ஒரு பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நண்பர்கள் உறவினர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் உங்கள் மாவட்டத்தின் பேரை தெரியப்படுத்துறீங்க. அதில் சில பேர் ரொம்ப வருத்தமாக இருக்கீங்க, எங்கள் ஊரில் மட்டும் மழை வரல, பக்கத்து ஊரில் மழை வந்திருக்கு, ஆனால் எங்கள் ஊரில் மழையை காணோம், பக்கத்து மாவட்டங்களில் சரியான மழை பொழிவு, ஆனால் எங்கள் மாவட்டத்தில் மட்டும் மழை இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரொம்ப வருத்தத்தோடு இருக்கீங்க. அவங்களுக்கும் இந்த வானிலை அறிவிப்புல நம்ம தொடர்ந்து சொல்லியிருக்கிறோம். அதனால் கடைசி வரை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. முதலாவதாக, விரைவில் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை அடுத்த மாதத்தில் தொடங்கிரும். அது என்னங்க விரைவில் வடகிழக்கு பருவமழைன்னு கேட்குறீங்களா? ஏன்னா இந்த தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஓய்வு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா பொதுவாக இந்த தென்மேற்கு பருவமழை ஓய்வு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாலே வடகிழக்கு பருவமழைக்கு ஏற்ற சாதகமான சூழ்நிலை உருவாக ஆரம்பிச்சிரும். கடலில் நடக்கக்கூடிய நிறைய மாற்றங்கள் நம்ம பார்க்க போகிறோம். காற்றின் திசையில் தொடர்ச்சியாக நிறைய தாழ்வு பகுதிகள் இப்போதே நீங்கள் வந்து பார்க்கும்போது ஒன்றன் பின் ஒன்றாக நிறைய தாழ்வு பகுதிகள் இதுவரை இல்லாத அளவிற்கு அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகிட்டே இருக்கு. ஒரு ஓய்வு இல்லை, ஓய்வு அப்படிங்கிறதே இல்லை. வங்கக்கடல் பகுதிகளில் கடந்த ஒரு மாத காலமாக ஓய்வு அப்படிங்கிறதே கிடையாது. அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகிட்டே இருக்கு. தமிழ்நாட்டில் வேணால் மழை வராமல் இருக்கலாம், ஆனால் ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் புரட்டி போட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவிற்கு மழை பொழிவு அந்த இடத்துல. நமக்கும் மழை உண்டு. இப்போ அதுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ அடுத்த மாதங்களில் நமக்கும் இதே போலவே நிறைய தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலங்கள் கண்டிப்பாக உருவாக போகுது. இன்னும் நம்ம விரிவாக பார்க்கலாம். அதற்கு பிறகு தாழ்வு பகுதி மற்றும் தாழ்வு மண்டலம் ஒன்றன் பின் ஒன்றாக கரை கடக்கக்கூடும். எப்போ அப்படின்னா வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிருச்சுன்னா நமக்கும் அதே போல் தாழ்வு பகுதிகள் கரை கடக்க ஆரம்பிச்சிடும். சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, பெய்த கொஞ்சம் மழைக்கே எங்கள் வீடு பக்கத்தில் நிறைய தண்ணிலாம் ரொம்ப பயங்கரமாக தேங்கி நிற்கிது, இன்னும் பருவமழையில் நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னே தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதனால் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பருவமழை ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். நிறைய தாழ்வு பகுதிகள் இந்த வருஷம் இருக்குது. ஏன்னா லானினா பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம் கடந்த 2-3 மாதங்களாக. ஆகவே நமக்கு இந்த பருவமழையினுடைய தீவிரம் குறித்து இப்போ நம்ம இன்னும் விரிவாக பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு மழையினுடைய தீவிரம் எப்படி இருக்கும் அப்படின்னா விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை பொழியும். இந்த செப்டம்பர் பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 3-4 நாட்கள் இருக்கு. இந்த 3 முதல் 4 நாட்களுக்கு இந்த மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கு மிதமான மழையும் கனமழையாக தான் இருக்கும். இந்த மிதமான மழையும் கனமழையும் பார்த்துட்டு ஏமாந்துடாதீங்க. பருவமழையில இப்படிலாம் நமக்கு மழை வராது.
இரவு நேரங்கள் மட்டும் மழை பொழிவு, இல்லைன்னா மாலை நேரங்கள் மட்டும் மழை பொழிவு, இப்படி நமக்கு பருவமழை இருக்காது. ஏன்னா வருஷம் வருஷம் நீங்களும் பார்த்துருப்பீங்க, எல்லா வருஷமும் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு பருவமழையிலும் காலையில் மழை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா பகலில் மட்டும் கொஞ்சம் நேரம் ஓய்வு கொடுக்குற மாதிரி இருக்கும். மறுபடியும் மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் மழை கொட்டி தீர்த்துக்கிட்டே தாங்க இருக்கும். அதே போல தான் நமக்கு இந்த தீபாவளி வர்றதுக்கு முன்னாடியே பருவமழை ஆரம்பித்து நிறைய மழை பொழிவை கொடுக்க போகுது. இப்போ நமக்கு இந்த செப்டம்பர் முடிகிற வரைக்கும் பகுதியான மழையாக தான் இருக்கும். வட தமிழ்நாட்டில் தான் நிறைய மழை பொழிவு இந்த செப்டம்பர் மாதத்தில். தென் தமிழ்நாட்டை ஒப்பிடும்போது வட தமிழ்நாட்டில் அதிக அளவு நமக்கு மழை பதிவாகியிருக்கு. தென் தமிழ்நாட்டில் குறைவான மழை பொழிவுகள். ஆனால் இது நமக்கு வந்து பெரிய பிரச்சனை கிடையாது. தென் தமிழ்நாட்டில் குறைவான மழை வந்திருக்கு, இதுக்கு என்ன ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னா, தென் தமிழ்நாட்டில் இது நமக்கு மழை குறைவு அப்படிங்கிறது நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா அடுத்து வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கும் போது எவ்வளோக்கு எவ்வளோ மழை நமக்கு குறைவாக கிடைச்சதோ வடகிழக்கு பருவமழையில் நமக்கு சிறப்பான மழை பொழிவுகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். தாழ்வு பகுதிகள் நமக்கு தொடர்ச்சியாக அதிக அளவு நமக்கு கரை கடக்கும் அப்படிங்கிறதுனால தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர பகுதி மாவட்டங்கள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் வந்து உங்களுக்கு செப்டம்பரில் கொஞ்சம் மழை குறைவாக கிடைச்சிருந்தாலும் அப்போ பருவமழை தொடங்கும் போது உங்களுக்கு படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள் எல்லாமே அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மழை அளவுகள் அப்படிங்கிறது வந்து இரண்டு பகுதிகளுமே, வட தமிழ்நாடு மற்றும் தென் தமிழ்நாடு இரண்டு பகுதிகளுக்குமே நமக்கு நல்ல ஒரு மழை தீவிரம் அப்படிங்கிறது பருவமழையில் இருக்கும். தென் தமிழ்நாடு வறட்சின்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தென் தமிழ்நாடு வறட்சி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இயல்பாக பெய்ய வேண்டிய மழை பொழிவு தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் கண்டிப்பாக பதிவாகிறோம். கடலோர மாவட்டங்களில் கூடுதல் மழை பொழிவானது நிச்சயம் உண்டு. அடுத்ததாக நமக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் இன்னும் நிறைய பகுதிகளில் சரிவர மழை பெய்யலை. கமெண்ட்டை படித்து பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எத்தனை மாவட்டங்களில் மழை வந்திருக்கு, எத்தனை மாவட்டங்களில் மழை வரல அப்படின்னு. அதில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அது திருவண்ணாமலை மாவட்டங்கள் நல்ல மழை கிடச்சிது. அதுக்கப்புறம் வேலூர் பக்கம் சில இடத்துல மழை கிடச்சிது. திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் சில இடங்களில் மழை கிடைத்தது, சில இடங்களில் மழை கிடைக்க. இரண்டு விதமான கமெண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம். ஒரு சில இடங்களில் மழை வந்திருக்குன்னு போட்டிருக்கீங்க, ஒரு சில இடங்களில் மழை வரல அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திருக்கீங்க. அதுக்கப்புறமா தென் மாவட்டங்கள் சொல்லவே வேணாம், எல்லா பகுதியுமே நமக்கு மழை சரியாக தீவிரமே ஆகலை. அது நம்ம வானிலை அறிவிப்புலேயே நம்ம சொல்லிட்டோம், தீவிரமாகாது. தென் மாவட்டங்களில் அதிக அளவு மழை எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வானிலையில் நம்ம சொல்லியாச்சு. ஆனால் வட தமிழ்நாட்டில் கடலோர மாவட்டங்கள் எல்லா இடங்களுமே நமக்கு மழை வந்துகிட்டு இருக்கு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, இங்கேயும் நமக்கு வந்து விட்டு விட்டு பரவலாக கனமழை வந்து பதிவாகியிருக்கு. இன்னும் நமக்கு மழை தொடரும். இதோட மழை முடிஞ்சிருச்சா அவ்வளவுதானா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. வரப்போகிற நாட்களில் மழை தொடர்ச்சியாக நமக்கு பதிவாக போகுது. மற்ற இடங்கள் இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இங்கேயும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழையானது எதிர்பாருங்க. பெரும்பாலும் தமிழ்நாட்டில் மிதமான மழைக்கு பஞ்சமே கிடையாது. எல்லா மாவட்டங்களிலும் குறைஞ்சது லேசான மழையும் மிதமான மழையும் கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களில் பதிவாகிறோம். கனமழை மட்டும் பகுதியாக இருக்கும்.
மிக கனமழை, அதிதீவிர கனமழை, அதி கனமழை, ரெட் அலர்ட்டுக்கு மட்டும் வாய்ப்பு கிடையாது. மற்றபடி பெரும்பாலும் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் விட்டு விட்டு பதிவாகிட்டே இருக்கும். மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் இந்த மழை வாய்ப்புகளை நீங்கள் தொடர்ச்சி எதிர்பாருங்க. காலை, மதியம் வானம் ஓரளவு மேகமூட்டம். தென்மேற்கு பருவமழை படிப்படியாக ஓய்வு கொடுக்க வாய்ப்பு. அதாவது நம்ம தென்மேற்கு பருவமழை சொல்லணும் அப்படின்னா இப்போவே ஒரு சில மாநிலங்களில் ஓய்வு கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. படிப்படியாக எல்லா மாநிலங்களிலும் இந்த தென்மேற்கு பருவமழை ஓய்வு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா வடகிழக்கு பருவமழை அடுத்து நமக்கு தொடங்கிரும். ஏன்னா இந்த வடகிழக்கு பருவமழையில் நம்ம நிறைய புயல் சின்னங்கள் தாழ்வு பகுதிகளில் நம்ம அதிக அளவில் நம்ம பார்த்துருக்குறோம். நிறைய இடங்கள் இதுவரைக்கும் நமக்கு வந்து மழை சரிவர பெய்யாத பகுதிகள், வெயில் அதிகமாக கொளுத்திய பகுதிகள் 40 degree Celsius, 38 degree Celsius, 39 degree செல்சியஸ்னு சொல்லி நிறைய இடத்துல வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக வந்து பதிவாயிருந்தது. அந்த பகுதிகளுக்குமே நமக்கு வந்து ரொம்ப தீவிரமான மழை வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே இந்த தென்மேற்கு பருவமழை ஒரு பக்கம் நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் கடந்த ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் சிறப்பான மழை கொடுத்தது. அப்புறம் செப்டம்பரில் நமக்கு மழை குறைஞ்சிருச்சு. அந்த அளவிற்கு மழை நம்ம வந்து பெய்யலை. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரில் அந்த அளவிற்கு நமக்கு மழை தீவிரமாகலை. ஆனாலும் வடகிழக்கு பருவமழையில் எல்லா மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்த்திட முடியும். தென்மேற்கு பருவமழை ஓய்வு கொடுக்க தொடங்கியதால் விரைவில் நமக்கு வடகிழக்கு பருவமழையும் தொடங்க ஆரம்பிச்சிடும். ஆகவே இது நமக்கு ஓய்வு கொடுக்க ஓய்வு கொடுக்க காற்றின் திசை மாற்றம் கண்டிப்பாக உண்டு. அடுத்த அக்டோபர் இரண்டாவது வாரத்தில் நம்ம வந்து அதிக அளவு வித்தியாசத்தை நம்ம பார்க்க முடியும். அக்டோபர் இரண்டாவது வாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காற்றுடைய திசை நமக்கு திரும்பி வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். ஏன்னா எந்த நாட்கள்லேருந்து இந்த வடகிழக்கு பருவக்காற்று அந்த காற்றின் திசை மாற்றம் எப்பொழுது முதல் இருக்கும் அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. அக்டோபர் இரண்டாவது வாரம் முதலாகவே இந்த வடகிழக்கு பருவக்காற்றினுடைய திசை மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். பருவமழையில் புயல்கள் உருவாகிறது முக்கியமே கிடையாதுங்க. ஏன்னா வருஷம் வருஷம் நம்ம பார்க்கணும், எத்தனையோ புயல்கள் உருவாகுது, எத்தனையோ தாழ்வு மண்டலங்கள் உருவாகுது. ஆனால் நமக்கு ஒவ்வொரு புயல் சின்னங்களாக இருந்தாலும் ஒவ்வொரு தாழ்வு மண்டலங்களாக இருந்தாலுமே கூட எந்த திசை நோக்கி கரையை கடக்க போகுது அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அது வந்து நமக்கு ஒரு தாழ்வு பகுதி அல்லது ஒரு தாழ்வு மண்டலம் உருவானதுக்கு அப்புறமா தான் அது நகரக்கூடிய திசை பற்றி நம்ம சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடியே வந்து இங்கே தான் இது வந்து கரையை கடக்க போகுது, அங்கே தான் அது கரையை கடக்க போகுது அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா அந்த திசையில் மாற்றம் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து வானிலை கணிப்புகள் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நம்ம கணிக்க முடியும், எத்தனை புயல் சின்னங்கள் உருவாகலாம், எத்தனை தாழ்வு பகுதிகள் உருவாகலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக கணிக்க முடியும். ஆனால் அது இங்கே தான் வந்து குறிப்பாக வந்து கரையை கடக்கும் அப்படிங்கிறது வந்து உருவானதுக்கு அப்புறமா தான் நமக்கு தெரியும். உருவாகிறதுக்கு முன்னாடியே வந்து எந்த திசையில கரையை கிடக்கும் அப்படிங்கிறது நம்ம கணிக்க முடியாது. ஆகவே நம்ம வடகிழக்கு பருவமழை தொடங்கட்டும், அடுத்தடுத்த அறிவிப்புகள் உங்களுக்கு வந்து நம்ம துல்லியமாக நம்ம அறிவிக்கிறோம்.
அதற்காக இப்போவே வந்து புயல் சின்னங்கள் இங்கே வரும் அங்கே வரும்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆகவே தொடர்ச்சியாக நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் இடைவிடாத மழை பொழிவு இருக்கும். பருவமழை ஆரம்பித்த உடனேயே எந்தெந்த தேதியில தாழ்வு பகுதி உருவாகும், எந்தெந்த தேதிகளில் புயல் சின்னங்கள் கரை கிடக்கும் அப்படிங்கிற மிக தெளிவான, விளக்கமான, துல்லியமான வானிலை அறிவிப்புகள் உங்களுக்கு வந்து வெளியிடப்படும். நீங்கள் மறக்காமல் எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் உறவினர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள்.